Hello friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சுவையான சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் ஒரு அரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். அதை வந்து சின்ன சின்ன பீசஸாக இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இந்த அளவில் நல்லா பீஸ் போட்டு வாங்கியிருக்கேன். நல்லா மஞ்சத்தூள்லாம் போட்டு நல்லா சுத்தமாக கழுவி வச்சுருக்கேன். அதிகமாக எலும்பு இல்லாமல் கொஞ்சம் எலும்பு அதிகம் இல்லாத அளவுக்கு நான் வாங்கியிருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான மசாலாவெல்லாம் சேர்த்து நல்லா ஊற வச்சிடலாம். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம ஒரு ரெண்டரை டேபிள் ஸ்பூன்லேருந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாங்க. தயிர் தான் உங்களுக்கு வந்து சிக்கனுக்கு வந்து ஒரு நல்ல சாஃப்ட்னஸ் கொடுக்கும். அதனால் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் தயிர் சேர்த்துக்கிறேன். இப்போ ஃபஸ்ட்டு இதை நல்லா நம்ம கலந்து விட்டுறலாம். நல்லா கையிலேயே நல்லா கலந்து விட்டுறலாம். சிக்கனில் வந்து அதிகமாக தண்ணி இல்லாத அளவுக்கு நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ நம்ம சிக்ஸ்டி ஃபைவ்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். நம்ம வந்து கடையில் வாங்கின சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா சேர்க்க போகிறது கிடையாது. வீட்டிலேருந்து ஃப்ரெஷ்ஷாக உள்ள மசாலா தான் சேர்த்து செய்ய போகிறோம். ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது. இஞ்சி பூண்டு விழுது கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும். அதனால் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் பொடி, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வீட்டில் அரைச்ச மல்லித்தூள், ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய் தூள். இது வந்து அதிகமாக உங்களுக்கு காரம் இருக்காது, இது கலருக்காக சேர்த்துக்கிறோம். ஏன்னா நம்ம வீட்டில் செஞ்சு சாப்பிட போகிறோம் அப்படின்றதுனால ஃபுட் கலர் எதுவும் சேர்க்காம இந்த தூள் சேர்த்துக்கிட்டாலே போதும். இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்க்குறேன். இப்போ எல்லா மசாலாவும் சேர்த்தாச்சு. இப்போ நல்லா இதை கலந்து விட்டுறலாம். இப்போ இதை நல்லா கையிலேயே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ இது கூடவே ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். நான் தண்ணி எதுவும் சேர்க்கலை. நல்லா எல்லா சிக்கன் பீசஸ்லையும் மசாலா படுற அளவுக்கு நல்லா நம்ம கலந்து விட்டுறணும்.
இப்போ மசாலாவெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். அதாவது சோள மாவு சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து சோள மாவு வந்து அதிகமாக சேர்த்துடக்கூடாது. நான் அரை கிலோ சிக்கனுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தான் நான் சேர்க்குறேன். நீங்கள் அதிகமாக சேர்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு பஜ்ஜி மாதிரி மெது மெதுன்னு ஆகிடும். அதனால் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டா போதும். இப்போ இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இதில் இருக்கிற ஈரப்பதமே போதும் நமக்கு. பாருங்கள், இப்போ நல்லா எல்லாத்தையுமே கலந்து விட்டாச்சுங்க. இது வந்து ஒரு இருபது நிமிஷமாவது குறைஞ்சது நல்லா ஊறட்டும். அது வரைக்கும் ஒரு மூடியை போட்டு மூடி வச்சிடலாம். நல்லா இது ஊறட்டும். இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள், சிக்கன் நல்லா பொரிச்சு எடுக்கிறதுக்கு நல்லா கிராக்கட்டாக இருக்குது. இப்போ நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ பொரிச்சு எடுக்கிறதுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் கொஞ்சம் சூடாகிடுச்சு. இப்போ நம்ம சிக்கன் பீசஸை ஒன்று ஒன்றா தனித்தனியாக எடுத்து போட்டுடலாம். கொஞ்சம் நல்லா தள்ளி தள்ளி போட்டுக்கலாம். இப்போ வேகிற அளவுக்கு நம்ம சிக்கன் சேர்த்தாச்சு. இது உடனே நம்ம கரண்டி போட்டுறக்கூடாது. கொஞ்சம் நேரம் நல்லா வெந்ததுக்கு பிறகு தான் நம்ம கரண்டி போட்டு நல்லா பரட்டி விடணும். கொஞ்சம் நேரம் நல்லா வேகட்டும். இப்போ ஓரளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ நல்லா பரட்டி போட்டுக்கலாம். நல்லா மொறு மொறுப்பாக நல்லா வெந்து வரட்டும். அதுக்கு பிறகு நம்ம எடுக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா மொறு மொறுப்பாக வெந்துருச்சு. பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. இது வந்து நான் ஒரு ஏழு நிமிஷம் வெந்திருக்குங்க நல்லா. பாருங்கள், இப்போ இதை நம்ம எடுத்துடலாம்.
இப்போ நல்லா எண்ணெய் வடிகட்டிடலாம். பாருங்கள், கொஞ்சம் கூட மசாலா பிரியவே இல்லை. இப்போ இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். அதே மாதிரி மீதம் இருக்கிற சிக்கனையும் நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ இதுவும் அதே மாதிரி நல்லா மொறுமொறுப்பாக வெந்ததுக்கு பிறகு நம்ம எடுத்துடலாங்க. பாருங்கள், நல்லா சுவையான மொறுமொறுப்பான சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், உள்ளார எவ்வளோ சூப்பராக வெந்திருக்குது அப்படின்னு. வெளியில் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலாவெல்லாம் வாங்கி இந்த மாதிரி செஞ்சு கொடுக்குறத விட நம்ம வீட்டிலையே இருக்கிற மசாலாவை ஃப்ரெஷ்ஷான மசாலாவாக ரெடி பண்ணி நம்ம குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா ரொம்ப நல்லது. நமக்கு மசாலாவும் கொஞ்சம் கூட பிரியவே பிரியாது, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். பாருங்கள், நல்ல ஒரு டேஸ்டியாகவும் இருக்கும். இந்த மாதிரி இனிமேல் சிக்கன் வாங்கினீங்க அப்படின்னா வீட்டிலேயே மசாலாவெல்லாம் ரெடி பண்ணி இந்த மாதிரி பொரிச்சு கொடுங்க. கடையிலலாம் வாங்காதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.